பிப்ரவரி 14. அன்றைக்கு விடியல் எல்லோருக்கும் ஒரு புதுவித வாழ்வை தொடங்குவதற்கான விடியலின் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் திருமண ஏற்பாடுகளை நிறுத்தும் வழி தெரியாமல் லீனா விழிபிதுங்கி நின்றாள். பின் அவள் ரித்விக் தனக்கு கொடுத்த டைரியை எடுத்துக்கொண்டு போய் லதாவிடம் கொடுத்தாள். அதை படித்த லதா சண்முகத்திற்கு கிடைத்த தண்டனை சரி என்று சொல்லிக்கொண்டாள். ஆன்டி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி. லீனா பேசத் தொடங்கினாள். சொல்லுமா, லதா எடுத்து கொடுக்க. ஆன்டி, ரித்விக்கு என்னை சுத்தமா பிடிக்கல. சண்முகம் அங்கிள் எங்க அப்பாவை பழி வாங்குறதா நினைச்சுதான் இந்த திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்பா சொல் தட்ட முடியாம ரித்விக்கும் சரின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேற ஒரு பொண்ணைத்தான் விரும்புறாரு. சோ அவரோட மனசுக்கு பிடிச்ச பொண்ணையே நீங்க கல்யாணம் பண்ணி வைங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் ஆன்டி. லீனா உரிமை எடுத்து கொள்ளாமல் பேசுவது லதாவிற்கு என்னவோ போலிருந்தது. இதுவரை தன்னிடம் எத்தனை அன்பாக பேசியவள் இன்றோ யாரிடமோ கேட்பதைப் போல பேசுகிறாளே என்று மனதிற்குள்ளே சிந்தித்தவர், என்னம்மா லீனா, திடீர்னு இந்த முடிவு? உன்னோட அப்பாவுக்கு செய்த நம்பிக்கை துரோகத்துக்கு நீ ரித்விக்க பழி தீர்த்துக்க நினைக்கிறியா என்று லதா அவளிடம் கேட்டார். அந்த கேள்வியில் திகைத்தவள், ஐயா ஆன்டி, என்ன வார்த்தை பேசிட்டீங்க? எனக்கு ஒரு நாள் அப்படி ஒரு எண்ணம் வந்ததே இல்லை, இனிமேலும் வரப்போறதில்லை. இன்ஃபேக்ட் இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்த நேரத்துல என்னோட அப்பாவை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஆன்டி. அவரை மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் அவரோட பொண்ணா இருக்கிற தகுதியாவது எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன், ரித்விக் விரும்புற பொண்ணையே அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. ரித்விக் விரும்புற மாதிரி வாழ்க்கை அமைய நான் விட்டு கொடுத்து தான் ஆகணும் ஆன்டி. இதை விருப்பம் இல்லாம நான் செய்யல, என்னோட முழு மனசோடு செய்யறேன். அது மட்டும் இல்ல, ரித்விக் விரும்புறது யாரோ ஒருத்தியே இல்ல ஆன்டி, என்னோட உயிர் தோழி சான்வியத்தான். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை என்னை விட அவளுக்கு தான் இப்ப ரொம்ப தேவை ஆன்டி. லீனா ஏதோ முதிர்ச்சி நிலை அடைந்தவளைப் போல பேசுவதாக லதாவிற்கு தெரிந்தது. ஆனால் லதாவின் மனது முழுக்க லீனாவும் ரித்விக்கும் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தான் இருந்தது. அதற்கு இரண்டு உண்மை காரணங்கள் அவர் மனதில் இருந்தது. ஒன்று, பீட்டருக்கு தானும் சண்முகமும் இழைத்த கஷ்டத்திற்கு ரித்விக் லீனாவை திருமணம் செய்து கொள்வதே சரியாக இருக்கும் என்று நினைத்தாள். இன்னொன்று, மனதார விரும்பின ஒருத்தனை விடுத்து வேறொருவரை திருமணம் செய்து கொள்ளும் வழி கொடுமையானது. லீனா இன்னொரு லதாவாக மாறிவிடக் கூடாது என்பதில் தீர்மானமாக இருந்தார். இல்ல லீனா, இதை நடக்காது, நடக்கவும் கூடாது, லதா உறுதியாய் சொல்லிவிட்டார். அவர் பதிலில் அதிர்ச்சி கண்டவள், ஆன்டி நீங்க பெரியவங்க, உங்களுக்கே எல்லாம் புரியும். நானே ரித்விக் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவர் மனசு போல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறேன். நீங்க ஏன் ஆன்டி அதை தடுக்க நினைக்கிறீங்க? லீனா எதிர்கேள்வி கேட்டாள்.
அதான் நீயே சொல்றியே பெரியவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்னு. நான் சொல்றது தான். இன்னும் 2 மணி நேரத்துல உனக்கும் ரித்விக்குக்கும் கல்யாணம், ரெடியாரு, லதா சொல்லிவிட்டு சென்று விட்டாள். இது மாதிரி பதிலை ஒருபோதும் எதிர்பார்த்திராத லீனா ஆரம்பத்தில் திகைத்து போனவள் பின் நன்றாக யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தாள். ரித்விக் எதையோ சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் அருகில் வந்த லீனாவை கண்ட ரித்விக்கின் முகம் மகிழ்ச்சியில் திளைத்தது. என்ன லீனா, அம்மா கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னாங்க? ஓகே சொல்லிட்டாங்களா என்று ஆசையோடு கேட்டவனுக்கு மறுப்பாய் தலையசைத்தாள் லீனா. அதை எதிர்பாராதவன் அதிர்ச்சியில் கண்களை விரித்தான். அதை கண்ட லீனா அவளுக்கும் லதாவிற்கும் இடையே நடந்த உரையாடலை சொன்னாள். கேட்டவன் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தலையில் கை வைத்துக் கொண்டான். அதை கவனித்த லீனா, கவலைப்படாதீங்க ரித்விக், என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீங்க இப்பவே போய் சான்வியை இங்க கூட்டிட்டு வாங்க. அவளை நேர்ல பார்த்தா கண்டிப்பா ஆன்ட்டி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க. இப்பவே கிளம்புங்க, அவனை அவசரப்படுத்தினாள். ஒருவேளை அது கூட தான் சான்வியை கல்யாணம் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும் என நினைத்தவன் அடுத்த நொடியே சான்வி வீட்டை நோக்கி ஓடினான். சான்வியின் வீடோ பூட்டி கிடந்தது. அருகில் இருக்கும் வீடுகளில் விசாரிக்கும் போதுதான் அவள் வீட்டை விட்டு காலி செய்துவிட்டது தெரிய வந்தது. கூடவே ஒரு கடிதமும் கிடைத்தது. அதை பிரித்து படித்தவனுக்கு இயலாமையில் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. அக்கடிதத்தோடு மண்டபத்திற்கு சோர்வோடு வந்தான் ரித்விக். அவனையும் சான்வியையும் எதிர்பார்த்து காத்திருந்த லீனாவிற்கு அவன் மட்டும் வருவது புரியாத குழப்பத்தை உண்டு பண்ண திகைப்பில் அவனிடம் சான்வி எங்கே என்று தன் சந்தேகத்தை கேட்டாள். அதற்கு பதிலாக தனக்கு கிடைத்த கடிதத்தை அவளிடம் கொடுத்து சென்றான் ரித்விக். அதில், ஹாய் ரித்விக் அண்ட் லீனா, உங்க ரெண்டு பேரோட அன்புக்கும் அக்கறைக்கும் ரொம்ப நன்றி. நன்றிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் அதுக்கு போதாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா ப்ளீஸ், நன்றியோட சேர்த்து நீங்க ரெண்டு பேரும் என்னை மனதார மன்னிக்க முடிஞ்சா மன்னிச்சிருங்க. எப்படியோ உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில விரிசல் வர நான் காரணமா இருந்துட்டேன். லீனா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். எனக்கு தெரிஞ்சு என்னோட வாழ்க்கையில நான் அதிக சந்தோஷங்களை பார்த்தது அவ கூட இருந்த தருணங்களில் தான். அந்த வகையில அவளோட நான் பயணிச்ச நாட்கள் எல்லாமே ரொம்ப பசுமையானவை. இதுக்கப்புறமும் உங்களோட வாழ்க்கையில விரிசல் வர நான் காரணமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தூரமா போக நினைக்கிறேன். நீங்க எப்படியும் என்னை தேடி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ப்ளீஸ், தயவு செய்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. நான் அதை சுத்தமா விரும்பவும் இல்லை. எனக்காக ஏதாவது செய்யணும்னு நினைச்சா ப்ளீஸ் ரித்விக், நீங்க லீனாவை எனக்காக திருமணம் செய்துக்கணும். அதுதான் என்னோட மனப்பூர்வமான ஆசை. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்க லீனாவை திருமணம் செய்துட்டு சந்தோஷமா இருக்கணும். உங்களோட திருமணத்திற்கு என்னோட வாழ்த்துக்கள். அத்தோடு கடிதம் முடிந்தது. லீனாவின் கண்களும் நீரை சுரந்தது. இருந்த கடைசி ஒரு வாய்ப்பும் கையை விட்டு போனதில் லீனாவும் ரித்விக்கும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் சோர்வில் இருந்தனர்.
அங்கு வந்த லதா இருவரும் திருமணத்திற்கு தயாராகாமல் இருப்பதைக் கண்டு, என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்கு, இன்னும் ரெண்டு பேரும் கிளம்பாம இருக்கீங்க, போங்க போய் கிளம்புங்க என்று இருவரையும் விரட்டி அடித்தாள். தன் காதலை சொல்லவும் சொன்னாலும் அவளை கொண்டு வந்து தன் தாய் முன்பு நிறுத்தும் வழி இல்லாமலும் திராணியற்று இருந்தான் ரித்விக். லீனாவிற்கு அவனின் மனநிலை புரிந்தது. அவனை நேசித்ததற்கு அவனுக்கு ஏதாவது செய்திட வேண்டும் என்று நினைத்தாள். ரித்விக், எனக்கு உங்களோட மனநிலை எனக்கு நல்லாவே புரியுது. இப்போதைக்கு நம்ம கையில எதுவும் இல்லை. ஆனா எனக்கு ஒரு யோசனை தோணுது. அதுக்கு நீங்க சம்மதிப்பீங்களான்னு எனக்கு தெரியல. லீனா அவனிடம் கேட்டாள். தனக்கு சான்வியோடு திருமணம் நடக்கும் என்றால் எதுவும் செய்யலாம் என்ற மனநிலையில் இருந்தவன் அவள் சொல்வதை கேட்க சரி என்று தலையசைத்தான். அதாவது இப்போதைக்கு உங்க அம்மா விருப்பப்படி நீங்க என்ன திருமணம் செய்துக்கோங்க. ஆனா கொஞ்ச மாசத்திலேயே நாம டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள நீங்க எப்படியாவது சான்வியை தேடி கண்டுபிடிச்சிருங்க. லீனா இதை சொல்லவும் ரித்விக் ஒருவித கேள்வியோடு அவளை பார்த்தான். அதில் ஏதோ ஒன்றை புரிந்தவள், எனக்கு புரியுது உங்க யோசனை. அந்த இடைப்பட்ட காலத்துல என்னோட மூச்சு காத்து கூட உங்க மேல படாது. அதுக்கு நான் கேரண்டி. என்னை நீங்க உறுதியா நம்பலாம். அதே மாதிரி சான்வியை எப்படியும் அதுக்குள்ள கண்டுபிடிச்சிடலாம். லீனா நம்பிக்கை வார்த்தை கொடுக்க அதை ஏற்றுக்கொண்டவன் அதற்கு சரி என்றும் தலையசைத்தான். இப்படித்தான் லீனாவிற்கும் ரித்விக்கிற்கும் திருமணம் நடந்தது.